இன்றைக்கி vegetable spring roll எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து குடமிளகா, சிவப்பு குடமிளகா ஒன்று, பச்சை குடமிளகா ஒன்று, முட்டைக்கோஸ் வந்து ஒரு 2 இலை கட் பண்ணியிருக்கேன், 2 கேரட் கட் பண்ணியிருக்கேன், பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா, சாட் மசாலா வந்து அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன், சோய் சாஸ் அரை டீஸ்பூன், பெப்பர் பவுடர் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து வெங்காயத்தாள் எடுத்திருக்கேன். வெங்காயத்தாளை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்திருக்கேன். ஸ்ப்ரிங் ரோல் ரேப்பர் வேணும். இது மைதா மாவுலேயும் ஸ்ப்ரிங் ரோல் பண்ணலாம், அதுவும் எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து முட்டைக்கோஸ் வதங்கிறதுக்கு நேரம் ஆகும். அதனால் மற்றதெல்லாம் கேரட்டு குடமிளகாலாம் சீக்கிரம் வதங்கிரும். அதனால் முதல்ல முட்டைக்கோஸை போட்டு வதக்குறேன். அந்த காய்கறியோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் லேசாக வதக்குனா போதும். இப்போ கேரட் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாயும் போடலாம். குடமிளகாய் ரெண்டையும் போடுறேன். நல்லா ஒரு 3 நிமிஷம் அந்த லேசாக அந்த வதக்கி விடுறதுலேயே வேகிற மாதிரி ஒரு 3 நிமிஷம் கிண்டிடுங்க. இப்போ இந்த காய்கறிக்கு வேணுங்கிற அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது மிளகுத்தூள், சாட் மசாலா சேர்க்குறேன், சோயா சாஸ் சேர்க்குறேன். இல்லை, சோயா சாஸ் சேர்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வெங்காயத்தாள் சேர்த்துடலாம். இதையும் போட்டு வதக்கிடலாம். இப்போது சோயா சாஸ் சேர்த்து அடுப்பு அமர்த்திடலாம். இப்போ இந்த மாவுலேருந்து இவ்வளோ பெரிய உருண்டை எடுத்திருக்கேன். வரமாக தொட்டுக்கலாம். இப்போ ரவுண்டாக இருக்கிறத வந்து கொஞ்சம் கட்டமாக கட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உள்ளே வந்து காய்கறி வச்சுருங்க. ரொம்ப இங்கே வைக்காமல் இங்கனக்குள்ளே வச்சுருங்க. இப்படி ரோல் பண்ணுறதுக்கு சென்டரில் வைக்கக்கூடாது, ஒரு ஓரம் அந்த கார்னரோ இந்த கார்னரோ வைக்கணும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி திக்கான பேஸ்ட்டாக கரைச்சிக்குங்க. இந்த கார்னரையும் இந்த கார்னரையும் முதல்ல மடித்து விட்ருங்க. அப்போ தான் ஃப்ரை பண்ணும்போது வெளியில் வராது. இப்போ ரோல் பண்ணிக்கிட்டே வந்துடுங்க. இப்போ வந்து இந்த மைதா மாவு பேஸ்ட் எடுத்து இங்கே கொஞ்சம் தடவிட்டிங்கன்னா அது நல்லா ஒட்டிக்கிட்டுரும். மைதா மாவில் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ ரேப்பரில் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரேப்பர் எடுத்து நான் கொஞ்சம் ரொம்ப கார்னரில் வைக்காமல் சென்டரில் வைக்காமல் ஒரு கார்னராக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து டீப் ஃப்ரை வேணாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஷாலோ ஃப்ரை வேணாலும் பண்ணிக்கலாம். இதை வீட்டில் மாவு தேய்ச்சி பண்ணது. இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுக்கலாம். இப்போ vegetable spring roll ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.